எனக்கென்று சில நியதிகள் உண்டு வாசுதேவரே. பகடை இரண்டும் எனது விருப்பப்படி உருளும். நான் விரும்பும் எண்ணை பகடை பிராப்தமாக தரவல்லது.
பகடை ஆட்டத்தில் எனக்கென்றும் சில நியதிகள் உண்டு மாமா அவர்களே. விழும் எண் இறைவன் விருப்பப்படி விழுவது. ஆனால் பகடைகளை நான் எனது விருப்பப்படியே வீசுவேன்.
அதன் அர்த்தம்?
பகடை வீசுவதும் ஒரு கர்மம் அல்லவா? பிராப்தம் பெறும் எண்ணானது அந்த கர்மத்தின் பலன். தம்முடைய பலன் பற்றியே தாம் வாழ்வனைத்தும் வேண்டி வருகிறீர்கள். ஆனால் நான் ஆற்றவிருக்கும் கர்மத்தை விருப்பத்திற்கு ஏற்றவாறு நடத்துவேன். தாத்பரியம் யாதெனில் பகடையை எப்போது வீசுவதென்று நானே தீர்மானிப்பேன்.
வாசுதேவரே, அனைவர் கர்மத்திற்கும் அவரவர் இச்சைதான் ஆதாரமாகிறது. ஆனால் பலனான எண் சாதகமாக மாறினால் மனிதன் அவனுடைய வாழ்வில் வெற்றியை ஈட்டுகிறான்.
இது உண்மைதானா? மிக்க நன்று. எனது முறையை நான் விட்டுக் கொடுக்கிறேன். தாமே விளையாடுங்கள்.
வாசுதேவரே, தங்களுடைய 4 குதிரைகளும் இன்னும் புறப்படவே இல்லை. ஆனால் எனது ஒரு குதிரையோ பாதி பயணத்தை முடித்து விட்டது. பகடை வீச ஆசை எழவில்லையா?
இல்லை, தாமே வீசுங்கள்.
தங்களது விருப்பப்படியே நடக்கட்டும். பார்த்தீர்களா, என்னுடைய குதிரை தன்னுடைய இலக்கின் கோட்டையை அடைந்து விட்டது. இனி அதை வீழ்த்தவே இயலாது. 12 எண்ணப்படி விழுந்தது.
மனிதர்கள் தம்முடைய கர்மத்தின் பலனை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். தம்முடைய கர்மத்தின் பலனை தம் விருப்பத்திற்கேற்றவாறு பிராப்தம் பெற எண்ணுகிறார்கள். ஆனால் பகடை கரத்திற்கு அகப்பட்டால் பகடையை வீசாமல் ஒருவனால் இருக்க இயலாது. அவன் ஒன்றை அறிய தவறுகிறான். அதாவது பகடையை அவன் உருட்டுவதில்லை, அப்பகடைதான் அவனை உருட்டுகிறது. வாழும் வாழ்விலும் மனிதனின் நிலையானது எதுவே? கர்மத்திற்கேற்ற பலன் கிட்டுகிறதா இல்லையா என்பதைத்தான் அறியத் துடிக்கிறான். அவன் வேறொன்றை அறிய முற்படுவதில்லை. ஆற்றும் கர்மத்திற்கேற்ற சமயமா என்பதை அறிவதில்லை.
விரைந்து புறப்படு. மேனியில் ஆடையின்றி உன் தாய் எதிரே நீ நிற்க வேண்டும். அவர் தனது நேத்திர அஸ்திரத்தை அகற்றி உன் தேகத்தின் அங்கத்தை காணும் வேளையில் உன் தேகமே வஜ்ரமாக மாறும்.
எனதன்பு Duryodhana, Duryodhana, இது ஸ்நானத்திற்கான வேலை அல்லவே. இது நீ சயனிக்க வேண்டிய வேலை அல்லவா?
தமக்கு இங்கு என்ன வேலை வாசுதேவரே?
நான் பூஜைக்காக அருகம் புல் பறிக்க வந்தேன். உன்னை இங்கு கண்டு நான் மிகவும் அதிர்ச்சியுற்றேன். வஸ்திரம் கூட சிலருக்கு பாரமாய் தோன்றுமாம். வேறு சில மனிதருக்கு அது ஆடம்பரமான வஸ்து. சிலரின் வஸ்திரம் அகங்காரத்தையும் வேறு சிலரின் வஸ்திரம் ஆணவத்தையும் வெளிப்படுத்த வல்லது. நீ ஆடையை தியாகம் செய்ய காரணம்? ஆட்டத்தை தொடருங்கள்.
மீண்டும் 12. பார்த்தீர்களா வாசுதேவரே, நான் முன்பே கூறியிருந்தேனே, என்னுடைய பகடை என்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு பலனை தரவல்லது. ஆகையால் தாங்கள் கர்ம சித்தாந்தங்களை கூறி என்னுடைய ஆட்டத்திற்கு தடை விதிக்க எண்ணாதீர்கள்.
மனிதனானவன் வெற்றி பயணத்தை துவங்கும் வேளையில் இப்படிப்பட்ட எண்ணங்களே தோன்றும். அந்த நேரத்தில் பலனற்ற தகவல் ஒன்று அவன் செவிகளை எட்டுமேயானால் அவன் இறைவனைத் தேடி அலைவான். மீண்டும் வெற்றி கிட்டியவுடன் இறைவனை மறந்து தன்னை உயர்வாய் எண்ணுவான். அவனுடைய முழுமையான நம்பிக்கை உண்மையில் இறைவன் மீதும் இருக்காது, அவன் மீதும் இருக்காது. ஓடிக்கொண்டே இருப்பான். காந்தாரத்திலிருந்து அஸ்தினாபுரம், அங்கிருந்து துவாரகை, துவாரகையிலிருந்து மகதம் என அவன் சதா அலைந்து கொண்டே இருப்பான். வெற்றியை ஈட்டுவதாய் அவனது ஹிருதயம் எண்ணலாம். ஆனால் வாழ்வென்பது சூதாட்ட மண்டபம் இல்லை என்று உணருங்கள். வாழ்வில் எதிரே நிற்பவன் மட்டுமே விளையாடுவதில்லை. எதிரே நிற்பவர் அல்லாது பார்வைக்கு அப்பாற்பட்ட எண்ணற்றவர்களும் தம் விளையாட்டை விளையாடுகின்றனர். அதனுடைய விளைவும் நம்மை பாதிக்கலாம். நான் கூறுவது சரிதானே? ஆகையால் தான் பலன் மீதல்லாது ஆற்றப்படும் கர்மத்தை நான் உயர்வாய் எண்ணுகிறேன்.
வாசுதேவரே, செல்லுங்கள் இங்கிருந்து. இன்று தம்மால் என்னை தடுக்க இயலாது. செல்லுங்கள்.
உலகில் யாராலும் எவரையுமே தடுக்க இயலாது Duryodhana. தடுத்திருந்தால் குருக்ஷேத்திர யுத்தமே மூண்டிருக்காதல்லவா? எனது வார்த்தை மீது நம்பிக்கை கொள். நான் எவரையுமே தடுப்பவன் அல்லன். எனது சக்திக்கேற்றவாறு ஞானத்தை வழங்குபவன். அதை கேட்பவர் அவரவர் தர்மத்திற்கேற்றவாறு கிரகிக்கின்றனர்.
தாம் தர்மம் பற்றி உரைத்து எதிரியரை உதிரியராக்க வல்லவர் வாசுதேவரே. என்னை தோல்வியுறச் செய்ய பற்பல சூழ்ச்சிகளை நிகழ்த்தினீர்கள். அதை நான் நன்கறிவேன்.
அது உண்மைதான். நான் அன்றே கூறியிருந்தேன், நடக்கும் யுத்தத்தில் இரு தரப்பிலும் சூழ்ச்சி நடக்கும் என்றுரைத்தேன். ஆனால் நீ தோல்வியுற்றதற்கு உண்மையில் காரணம் நான் அல்ல, அதன் காரணம் நீயே. நீ விளைவை பற்றிய கவலையின்றி காரியங்களை ஆற்றுகின்றவன். என் மீது குறை கூறுவது தவறு. இன்று என்ன செய்யவிருக்கிறாய்? நீ உன்னை ஈன்ற தாயின் முன்பாக பிறந்த மேனியாக காட்சி தரவிருக்கிறாய். சரீரத்தை வஜ்ரமாக்கப் போகிறாய் அல்லவா?
தாம் அது பற்றி எவ்வாறு அறிந்தீர்?
நானும் சாஸ்திரம் பற்றி அறிந்தவன்தான். ஒன்றை நான் அறிவேன், தவ வாழ்வின் பலனானது அடுத்தவரையும் ரட்சித்துக் காக்க வல்லதே. அதோடு மாதா காந்தாரி யுத்தகளம் வருவதையும் நான் கண்டேன். அவரை கண்டவுடன் ஹிருதயத்தில் ஒரு கேள்வி உதித்தது. யுத்தம் துவங்கும் முன்பாகவே நீ இந்த பிராப்தத்தை அவரிடம் பெற்றிருக்கலாமே.
பிராப்தம் பெற்ற பாண்டவரை வதைத்துக் காட்டுவேன்.
சிறந்த யோசனைதான். ஆனால் அதில் சங்கடம் உள்ளது. கடையப்பட்ட வெண்ணெய் திரண்டு வரும் நேரத்தில் தாழி உடைந்து விடக்கூடாதல்லவா? உன் முயற்சி தோல்வியுறக்கூடாது என்று எண்ணுகிறேன். ஆனால் என் வார்த்தை உன் செவியில் ஏறாது. நீ புறப்படு Duryodhana, நானும் பூஜை செய்ய வேண்டும்.
தாம் கூற வந்ததென்ன?
நீ என்னை வற்புறுத்தும் காரணத்தால் கூறுகிறேன். நீ உனை ஈன்ற தாய்க்கு முன்பாக பிறந்த மேனியாக செல்லவிருக்கின்றாய். தர்ம சாஸ்திரமானது எடுத்துரைப்பது யாதெனில், தாய்க்கெதிராக பிறந்த மேனியாய் செல்பவன் அந்த தாயையே வதைத்த பாவத்தை சுமப்பவனாகிறான் என்கிறது. என்னை பொறுத்த மட்டில் இது உசிதமான செயல் அல்ல. இவ்வளவு பெரிய பாவம் நிச்சயமாக ஒரு வீரனை தோல்வியுறச் செய்து விடாதா? சிந்தித்துப் பார் Duryodhana.
கதா யுத்தத்தில் இடைக்கு கீழே தாக்குவது நியதிக்கு விரோதமானது. எனது இடுப்பிற்கு கீழே உள்ள பாகம் வஜ்ரமாய் மாறாவிடினும் தவறில்லை. ஆனால் எனது முக்கிய அங்கங்கள் வஜ்ரமாக நிச்சயம் மாறும்.
உனது தீர்மானத்தின்படியே முடிவெடு. ஆம், நான் புறப்படுகிறேன்.